ஹலோ friends, இது உங்கள் daily vlogging. Advance happy new year to all. New year முடிஞ்ச உடனே நம்மளுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பொங்கல் தான் வரும். ஸோ பொங்கலுக்கு நம்ம வந்து புது ட்ரெஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணி இப்போ இருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணால் தான் நம்ம பொங்கலுக்குள்ளே நம்ம அதை போட்டு ஒரு வைபாக கொண்டாட முடியும் பொங்கலை. ஓகே, இப்போ வந்து மீஷோவில் வந்து மகா இண்டியன் சேல் வந்து ஜான்வரி த்ரீ அண்டு ஃபோர் இந்த ரெண்டு நாளில் வந்து மகா இண்டியன் சேல் நடக்குது. ஸோ இதை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனும் பாருங்கள், பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சில கலெக்ஷனை நான் ரிவ்யூ பண்ணுறேன். இதெல்லாம் நான் வாங்கின product, இது எல்லாமே நான் வாங்கியிருக்கேன். நான் வாங்கி யூஸ் பண்ணதுனால தான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா நான் போட்டிருக்கேன். இதில் வந்து எல்லாம் உங்களுக்கு ஆறுநூறுபாய்க்குள்ளே தான் எல்லாமே வரும். இதையும் நீங்கள் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இதில் செட்டும் இருக்குது, ஃபஸ்ட் ப்ளஸ் அனார்கலியும் இருக்குது, அனார்கலி டாப்பும் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் பாருங்கள். இன்னும் நான் அப்டேட் நான் இன்னும் ஆர்டர் போட்டிருக்கேன். இன்னும் எனக்கு சில product ரீச் ஆகலை. அது வந்தவுடனே நான் உங்களுக்கு அப்டேட் கொடுப்பேன். மோஸ்ட்லி நம்மளுக்கு மீஷோவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்மியாக தான் வரும். இப்போ ஜான் த்ரீ ஃபோரில் இன்னும் நம்மளுக்கு கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இப்போ நான் வாங்கின product எல்லாமே இன்னும் அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் உங்களுக்கு காமிக்கும். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். So thank you to all friends, bye.